இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவருடைய ஆசீரையும் அருள் நலன்களையும் பெற்றுக்கொள்ள இந்த அருமையான திருப்பாடலை நாம் இணைந்து ஜெபிக்க இருக்கின்றோம். திருப்பாடல் நூற்று நாற்பத்து ஆறு. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஏழை, கைவிடப்பட்ட, அனாதையாக நிற்கின்ற, யாரும் இல்லையே என்று நினைத்து வாழ்கின்ற, என்னை இப்படி விட்டுவிட்டார்களே என்று கூனி குறுகி இருக்கின்ற மனதினருக்கு ஆண்டவர் தேற்றுகின்ற வார்த்தைகளை கொடுக்கின்றார். இந்த திருப்பாடலை நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் சோர்வடைந்த நிலையிலே இருந்திருக்கின்றோம் என்றால், இருக்கின்றோம் என்றால், இறைவன் புத்துணர்வையும், இதோ நான் உனக்கு உன் கூட இருக்கின்றேன், நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று இறைவன் நமக்கு இந்த திருப்பாடலின் வழியாக இதோ உறவை, அந்த உடனிருப்பை தர இருக்கின்றார். அதை நாம் இணைந்து சுவைப்போமா? இந்த திருப்பாடலிலே நாம் பல்லவியாக ஜபிக்கின்ற வார்த்தைகள், என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. காரணம், இதோ நான் சோர்ந்து போன நேரத்திலே, கைவிடப்பட்ட நேரத்திலே, நொறுங்கி போயிருக்கின்ற நேரத்திலே இறைவன் எனக்கு துணையாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து அதனை அனுபவிக்கின்ற பொழுது நாம் இந்த வார்த்தைகளை போற்றுவோம், துதிப்போம். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. காரணம், யாருக்கெல்லாம் அவர் துணை நிற்கிறார் என்று இந்த திருப்பாடலிலே அழகாக சொல்கின்றார். இதோ ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகிறார், பசித்தோருக்கு அவர் உணவளிக்கிறார், சிறைப்பட்டோரை அவர் விடுதலை அளித்து அவர்களை மீண்டுமாக கூட்டிச் சேர்க்கிறார், பார்வையற்றோரின் கண்களை திறக்கிறார், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிறார். அதே போல அயல் நாட்டினரை, கைம்பெண்களை அவர் ஆதரிக்கிறார் என்று இதோ சமுதாயத்திலே வீழ்ந்து கிடக்கின்ற மக்கள், ஒதுக்கப்பட்டிருக்கின்ற மக்கள், இதோ ஓரம் கட்டப்பட்டிருக்கின்ற மக்களை இறைவன் பார்த்து கொள்கிறார் என்ற ஒரு வாக்குறுதியையும் ஆசீரையும் இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு தருகின்றார். பிரியமுள்ளவர்களே, நாம் பார்க்கின்றோம், திரு அவையும் இந்த ஜூபிலி ஆண்டு, அதற்கு முன் ஆண்டுகளிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒவ்வொரு நிலைகளிலும் கவனிக்கத்தக்க ஒரு காரியம் என்ன என்றால், திரு அவை ஓரங்கட்டப்பட்ட விளிம்பு நிலை மக்களை நாம் கண்ணோக்க வேண்டும் என்று எல்லா மக்களையும் குறித்த எண்ணங்களை திருத்தந்தையவர்கள் வலியுறுத்தி இருந்தார்கள். அதைத்தான் இந்த ஜூபிலி ஆண்டிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
விளிம்பு நிலை மக்களையும் நாம் கண்ணோக்கி அவர்களையும் ஆதரிக்க வேண்டும். இதுதான் இறைவனுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. திரு அவை அதை அருமையாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அருமையான காலை வேளையிலே பிரியமுள்ளவர்களே, இதோ நீங்களும் நானும் விளிம்பு நிலையிலே இருக்கலாம். இதோ என்னிடத்திலே வளமை இருந்தாலும் என்னுடைய உள்ளம் ஓரங்கட்டப்பட்ட துயருற்ற நிலையிலே நான் இருக்கிறேன் என்று நாம் நினைக்கிறோம் என்றால், இதோ ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறார் என்ற வாக்குறுதிகளை இறைவன் நமக்கு இங்கே தருகின்றார். பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இந்த சமுதாயத்திலே வாழ்கின்ற பொழுது இறைவன் கொடுக்கின்ற ஒரு அழைப்பு என்ன என்றால், எவ்வாறு இறைவனுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை இந்த திருப்பாடலிலே வாசிக்கிறோம். இதே வார்த்தைகளை லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரத்திலே இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய எதிர்நோக்காக அவர் வைத்திருக்கின்ற காரியங்கள் என்ன என்றால் இதேதான். எளியோருக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை என்று இதோ அவருடைய தன்னுடைய திட்டங்களையும் அவ்வாறாகத்தான் வைத்திருந்தார். இன்றைக்கு இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாம் ஒன்றே ஒன்றுதான் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். யாரெல்லாம் விளிம்பு நிலையிலே இருக்கிறார்களோ, நானும் இறைவனுடைய செயல்பாட்டின் வழியாக அவர்களை எல்லாம் கைதூக்கி விடுவேன். நான் விளிம்பு நிலையில் இருந்தேன் என்றால் என்னை கைதூக்க இன்னொருவர் வருவார் என்ற அந்த மகிழ்ச்சியின், அந்த ஒத்துழைப்பின், அந்த பிணைப்பினுடைய அழைப்பை இன்றைக்கு இறைவன் கொடுக்கின்றார். ஆக இறைவன் இதை செய்கின்றார். யாரெல்லாம் விளிம்பு நிலையிலே ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்களோ, எளியோராக இருக்கிறார்களோ, சிறைப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் இறைவன் விடுவிக்கின்றார். இன்றைக்கு நானும் ஓரம் கட்டப்பட்டிருந்தேன் என்றால் இறைவன் என்னையும் அவர் கை தூக்கி விடுவார். நான் என்ன செய்ய வேண்டும்? நானும் ஓரம் கட்டப்பட்டிருக்கின்ற விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களை கை தூக்கி விடுவேன். இதற்காகத்தான் இறைவன் என்னையும் இந்த உலகத்திலே வாழ வைத்து கொண்டிருக்கிறார். ஆக சமநிலை எப்பொழுது வரும் என்றால், ஒருவரை ஒருவர் தேற்றுகின்ற அந்த மனநிலையில் எல்லோரும் வருகின்ற பொழுது இந்த உலகத்திலே இதோ விண்ணகத்தின் ஆட்சி அமையும், சமநிலை வரும், அங்கே மகிழ்வும் ஆரவாரமும் இருக்கும். இறைவன் அங்கே நம்மிடையே வாழ்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக இந்த திருப்பாடல் இன்றைக்கு நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழைப்பு, இறைவன் உன்னை தேற்றுகின்றார், உன்னை கைதூக்கி விடுகிறார் என்றால் நீயும் ஓரங்கட்டப்பட்டிருக்கின்ற விளிம்பு நிலையில் இருக்கின்றவர்களை நீங்கள் கைதூக்கி விட வேண்டும் என்ற அழைப்பை கொடுக்கின்றார். இதுவே சமநிலை. இதோ இந்த ஆசிரியை இந்த நாளிலே நாம் இணைந்து ஏற்றுக்கொள்வோம். இந்த உலகை புத்துலகாக நாம் மாற்றுவோம். அர்ப்பணித்து ஜெபிப்போம்.
அன்பு இறைவா, இதோ நீர் எங்களை கை தூக்கி விடுகின்றீர். எங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் உடனிருந்து காத்து வருகின்றீர். நானும் இதோ உம்மது பணியை இதோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்ய எங்களுக்கு நல் மனதையும் ஆற்றலையும் தாரும். எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்துகிறோம். இது எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.